ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சோட்டஸ் season 2ஓட episode 3. ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே ஃப்ளாக் கேப்சரிங் டேயை தான் காட்டுறாங்க. ஜூனியர் எல்லாருமே அந்த ஃப்ளாகை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஜினியரிங் ஃப்ளாகை ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அதை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு 5 லெட்டர்ஸ் வந்து தேவைப்படுது. ஆனால் அவங்க கிட்ட 2 லெட்டர்ஸ் தான் வந்து இப்போ இருக்குது. அவங்க இன்னும் 3 லெட்டர்ஸை வந்து கண்டுபிடிக்கணும். அதனால் காலேஜில் இருக்கிற எல்லா ஜூனியர்ஸுமே அந்த லெட்டரை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே தேடிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க தேடும்போது அவங்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்கிது. அந்த க்ளூவில் வந்து பில்டிங் நம்பர் 15ல் இவங்களுக்கான அடுத்த க்ளூ இருக்கிறதா போட்டிருக்கு. அதனால் எல்லாருமே பில்டிங் நம்பர் 15க்கு போகிறாங்க. இந்த பில்டிங் நம்பர் 15 கிட்ட தான் டேஜா விட்டும் இருப்பான். இவனோட ரியல் நேம் வந்து டேஜா விட்டுன்னு நினைக்கிறேன். இவனை வந்து ஷார்ட்டாக டே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதனால் இவனை வந்து நம்ம இனிமேல் டேனே கூப்பிடலாம். டே வந்து மேலே என்னமோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்துக்கிட்டே இருப்பான். அதே நேரம் மித்த ஜூனியர்ஸ் எல்லாருமே இவன் இருக்கிற பக்கமாக வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து இப்போ 2 லெட்டர்ஸ் தான் இருக்குது, இ அப்புறம் எஸ், இடையில உள்ள 3 லெட்டர்ஸ் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே டேவும் வந்து கேட்க ஆரம்பிக்கிறான். அப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ரெட் கலர் பாக்ஸை வந்து நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும், ரெட் கலர் பாக்ஸில் தான் வந்து இதுக்கான க்ளூ நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால டே வந்து திரும்பியும் மேலே பார்க்க ஆரம்பிக்கிறான். இவன் தலைக்கு மேலே இருக்கிற மரத்தில் தான் வந்து ஒரு ரெட் கலர் பாக்ஸை வந்து தொங்க விட்டுருப்பாங்க. இதை பார்த்துட்டு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ திடீர்னு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. டீ வந்து டேக்காக கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து அவனோட கபோர்டில் வைக்கிறான். இப்படி இவன் கபோர்டில் வைக்கிறத டே வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டீ வந்து டே கிட்ட சில சீனியர்ஸ் எல்லாம் இந்த புக்ஸை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் இதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டே கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறான். இப்படி டீ வந்து டேக்கு ஹெல்ப் பண்ணதுனால சரி நம்ம இந்த க்ளூவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஜூனியர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு திரும்பி திரும்பி பார்க்குறான். அங்கே பக்கத்தில் ஒரு ஏணி இருக்குது. உடனே அந்த ஏணியை எடுத்துகிட்டு வந்து அந்த மரத்துக்கு கீழே போட்டு அந்த பாக்ஸை வந்து எடுக்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தோட ஆஃபீஸை காட்டுறாங்க. ஜான் வந்து சோமுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். சோமும் சரி அப்படின்ட்டு அதை வாங்கிக்கிறா. அதுக்கப்புறம் சோம் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு உனக்கு இன்னைக்கு யார் கூடயோ அப்பாயின்மெண்ட் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. இதுக்கு ஜான் வந்து பிடி கிட்ட தானே அப்பாயின்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு சோமும் யோசிச்சுட்டு ஆமாம் அவங்க கிட்ட தான் வந்து மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்கிறா. இதனால ஜான் வந்து அப்படின்னா சரி இதை பற்றி எனக்கு அப்புறமா நீ எனக்கு கால் பண்ணு, நான் வந்து அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஆர்த்தி கிட்ட போகிறான். பிடி அப்படிங்கிறவங்க ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்காங்க போல இருக்கு. அதனால ஜான் வந்து ஆர்த்தி கிட்ட எனக்கு இந்த மாதிரி ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கூட ஒரு மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங்கை வந்து நீ ஹேண்டில் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் எப்படி இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயங்கி கேட்டிருக்கான். இதனால ஜான் வந்து நீ ஏற்கனவே லைலா அப்படிங்கிற ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவை வந்து மீட் பண்ணியிருக்கல, அதில் என்ன ப்ராசஸ்லாம் வந்து பண்ணியோ அதே ப்ராசஸ் தான் வந்து இதுலேயும் பண்ணணும், அதனால் இதை நீ ஈஸியாகவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறான். இதனால ஆர்த்தித் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிங்கிறவங்கள மீட் பண்ணுறதுக்காக போகிறான். ஃபஸ்ட்டு வந்து 2 பேரும் விஷ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பிடி அப்படிங்கிறவங்க வந்து நான் தான் பிடி கமர்ஷியலோட ரெப்ரசன்டேட்டிவ் நீங்கள் தானே ஜீரகான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து என்னோட பேர் வந்து ஆர்த்தித், ஜான் வந்து அப்படின்னு சொல்ல வரான். அதுக்கப்புறம் சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஜீரகான் வந்து இன்னைக்கு ரொம்பவே பிஸியாக இருக்கிறதுனால நான் உங்களை இன்னைக்கு அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதில் ஜீரகான் அப்படிங்கிறது ஜான் தான். ஜானை பற்றி தான் வந்து பிடி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து பிடி ஒரு கார்டு கொடுக்குறாங்க. அந்த கார்டை வந்து அவன் கையில் வாங்கி பார்க்குறான். அதை பார்த்துட்ட பிறகு நீங்கள் வந்து மேனேஜரா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு பிடி வந்து இல்லை, நான் தான்ப்பா அந்த கம்பெனியோட ஓனர் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே பேசி முடிச்சிட்ட பிறகு ஆர்த்தித் வந்து ஜானை பார்க்கறதுக்காக வரான். ஆர்த்தித் வந்து ஜான் கிட்ட நான் வந்து மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த கம்பெனியில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்ல குவாலிட்டிலையும் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் இருக்கிற மெட்டீரியல்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறான். இதை பார்த்த ஜான் வந்து இதுக்கெல்லாம் வந்து அவசியமே கிடையாது, நம்ம வந்து லைலா கிட்ட இருந்து தான் எல்லாத்தையுமே வந்து வாங்க போகிறோம், அப்படி இருக்கும்போது நீ ஏன் அவங்க கிட்ட இதெல்லாம் பற்றி பேசிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து ஜான் கிட்ட ஃபஸ்ட்டு இந்த மெட்டீரியலோட குவாலிட்டியை பாருங்கள், இது ரொம்பவே நல்ல குவாலிட்டியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரேட்டு வந்து கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணுறான். ஆனால் ஜான் வந்து இது எதையுமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நம்ம ரொம்ப நாளாகவே லைலா கம்பெனி கிட்ட இருந்து தான் எல்லா மெட்டீரியலுமே வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இனிமையும் அப்படி தான் வாங்க போகிறோம், இடையில ஒருத்தவங்க வந்து சீப்பான ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம அவங்க கூட டீலிங் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் சொல்ல வந்ததெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித்தும் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு தலையாடுறான். அதுக்கப்புறம் ஜான் வந்து எனக்காக நீ இன்னொரு விஷயம் பண்ணியே ஆகணும், இன்றைக்கி அந்த லேடி லைலா கம்பெனியிலேருந்து சில ப்ராடக்டை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு வேன் வரும், அந்த வேன் வந்து சரியாக 4 மணிக்கு வரும், இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீ சரி பார்த்து அந்த வேனில் வந்து ஏற்றி விடணும், எனக்காக இதை பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித்தும் சரி 4 மணிக்கு தானே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காலேஜை காட்டுறாங்க. எம் வந்து காங் கிட்ட இதில் இவங்க வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு காங் வந்து எனக்கு என்னமோ இவங்க வின் பண்ணிடுவாங்கன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து இவனோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அதில் ஆர்த்தித் வந்து ஃப்ளாக் ஈவெண்ட்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அதனால காங் வந்து அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து ஆர்த்தித்துக்கு அனுப்புகிறான். ஈவெண்ட் வந்து 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு மெசேஜ் பண்ணுறான். இப்படி மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எம் வந்து காங்கை கூப்பிட்டு அங்கே பாரு, எனக்கு என்னமோ இவங்க பாக்ஸை ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறான். அதனால சரி அப்படின்ட்டு எல்லாரும் கீழே இறங்கி வராங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித்து கூட வேலை பார்க்குற எல்லாருமே அவங்களோட வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருப்பாங்க. அப்போ சோம் வந்து ஆர்த்தித்துக்கிட்ட உனக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா, இல்லைனா வேறு எதுவும் வேலை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு வேற ஒரு வேலை இருக்குது, நீங்களாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் லைலா கம்பெனிலேருந்து வர ட்ரக்குக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். இப்படி அவன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மணி 5க்கு மேலே தாண்டி போயிடுது. இதனால் அவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி நம்ம டிரைவருக்கு கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவருக்கு கால் பண்ணி பார்க்குறான். அவங்க வந்து நான் வர வழியில் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதனால நான் வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காலேஜை காட்டுறாங்க. காலேஜில் இருக்கிற எல்லா ஜூனியர்ஸுமே சேர்ந்து ஷேர் அப்படிங்கிற வேர்டை வந்து போட்டு பார்க்குறாங்க. இப்படி ஷேர் அப்படின்னு போட்டதும் டக்குன்னு அது வந்து அன்லாக் ஆகிடுது. இதனால் அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற ஃப்ளாகை வந்து வெளியே எடுக்கிறாங்க.
இதை பார்த்த சீனியர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு போய் லைனில் நின்னுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சரி அப்படின்ட்டு இவங்களும் லைனில் நிற்கிறதுக்காக போகிறாங்க. அதுக்கப்புறம் காங் வந்து அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் கிட்ட உங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் யாரோ அவங்க மட்டும் ஃப்ளாக் எடுத்துகிட்டு மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். இதனால் ஃபேங் வந்து ஃப்ளாக் எடுத்துகிட்டு மேலே போய் அதை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறா. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லா லைட்டுமே ஒரு நிமிஷம் ஆஃப் ஆகி அதுக்கப்புறம் ஆன் ஆகுது. அதுக்கப்புறம் காங் வந்து ஃபேங் கிட்ட இப்போ நான் உங்களை அஃபிஷியல் ஜூனியராக ஏற்றுக்கிட்டேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போ நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேங்கை அனுப்பி வைக்கிறான். அதுக்கப்புறம் எல்லா ஜூனியர்ஸுமே சீனியர்ஸ் கிட்ட கயிறு கட்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஃபேங் வந்து காங் கிட்ட வந்து கயிறு கட்டும்போது காங் வந்து ஃபேங் கிட்ட நீ ஃபோர்த் இயர் வரைக்கும் ரொம்ப நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஷேர் அப்படிங்கிற வேர்டை நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க, அதில் ஆர் அப்படிங்கிற லெட்ரு என்கிட்ட தான் இருந்துச்சு, உங்களில் யார் வந்து இதை கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஃபேங் வந்து எங்ககிட்ட ஸ்டார்டிங்கில் 2 லெட்ரு தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணாங்க, அதனால தான் நாங்கள் வந்து இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறா. இதனால காங் வந்து அது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஃபேங் வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறா. அங்கே டே தான் வந்து உட்காந்துருப்பான். அதனால காங் வந்து டேவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஃபேங்கும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து எஸ் அப்படிங்கிற லெட்டர் தான் வந்து ஃபஸ்ட்டு கிடச்சிருந்தது, அதனால நாங்கள் வந்து அது சோட்டஸாக இருக்குமோ அப்படின்னு தான் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் எதுக்காக ஷேர் அப்படிங்கிற வேர்டை வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு காங் வந்து ஷேர் அப்படிங்கிற வேர்டு வந்து ரொம்பவே நல்ல வேர்டு தான், எல்லாருமே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிக்கணும். இப்போ வந்து சீனியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கப்புறம் நாலேஜ் எல்லாத்தையுமே ஜூனியர்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும். ஜூனியர்ஸும் அந்த மாதிரி தான், நீங்களும் எங்கள் கூட நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஃபேங் வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டு நாங்கள் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு கேட்குறா. இதுக்கு காங் வந்து அங்கே கொஞ்சம் திரும்பி பாரு, எல்லா ஜூனியர்ஸுமே வந்து அவங்களோட பர்சனல் டைமை எங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது டீ வந்து காங் கிட்ட நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறான். டீ வந்து டேவை தேடி தான் போயிருப்பான். டே வந்து டீ வரதை பார்த்த உடனே அவனோட திங்ஸ் எல்லாம் கீழே வச்சுட்டு ஒரு தூணுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறான். இதை வந்து டீ கண்டுபிடிச்சிட்டு டேவோட ஐடி நம்பர் சொல்லி அவனை கூப்பிடுறான். இப்படி டீ வந்து ரொம்ப நேரமாக 0058ன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் டே வந்து வெளியே வரான். டீ வந்து டே கிட்ட நீயும் இந்த ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டே வந்து நான் ஒன்றும் கலந்துக்கல அப்படின்னு சொல்கிறான். இதனால டீ வந்து டேவோட திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் டே கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறான். நீ வந்து உண்மையாகவே தான் சொல்கிறியா, நீ இந்த ஆக்டிவிட்டியில் கலந்துக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டே வந்து நான் ஃபேங்குக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தேன், மித்தபடி எனக்கு அதில் கலந்துக்கணும் அப்படின்ற எந்த விருப்பமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேக் எடுத்துகிட்டு கிளம்புறான். அப்போ டீ வந்து அவனை 0058 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். இதனால டே வந்து டீ கிட்ட என்னோட பேர் ஒன்றும் 0058 கிடையாது, என்னோட பேர் வந்து டே அப்படின்னு சொல்கிறான். அதனால டீ வந்து சரி ஓகே டே உன்னோட கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை கேட்குறான். இதனால டேவும் சரி அப்படின்ட்டு அவனோட கையை காட்டுறான். அதனால டீ வந்து டேக்கு வந்து கயிறு கட்டி விடுறான். இதை பார்த்த டே வந்து எனக்கே அதை கட்டி விடுறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து நான் சும்மா தான் கட்டி விட்டுருக்கேன், எப்போவுமே இது வந்து உன் கையிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறான். இதனால டே வந்து வேணும்னே அந்த கயிறை கலட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண பார்க்குறான். இதை பார்த்து டீ வந்து நான் இப்போ தானே சொன்னேன் உன்கிட்ட, இதை வந்து கலட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டீ வந்து டே கிட்ட என் கூட ஒரு இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை வந்து இழுத்துட்டு வரான். இதை பார்த்து டே வந்து என்னை எங்கே கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கான்.
கடைசியாக பார்த்தா ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பான். இதனால டே வந்து டீவ் கிட்ட என்ன எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கான். இதனால டீ வந்து 0058 தயவு செஞ்சு வாயை மூடுறியா அப்படின்னு சொல்கிறான். அதனால டேயும் சரி அப்படின்ட்டு வாயை மூடுறான். அதுக்கப்புறம் அங்கே மாப்ராங்கும் பிரேயும் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டேக்கு வந்து கயிறு கட்டி விட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் டீ வந்து இங்கே இருக்கிற ஜூனியர்ஸ்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, நீ நினைக்கிற மாதிரி நாங்கள் இங்கே ஒன்றும் தப்பாக எதுவும் பண்ணலை, நீயும் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். ஆனால் டே வந்து அவனோட கையை காட்டி எனக்கு இதுவே வந்து போதும், நான் இதிலெல்லாம் ஜாயின் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிடுறான். அதனால டீவும் சரி அப்படின்ட்டு அவனை விட்டுடுறான். அதுக்கப்புறம் காங்கை காட்டுறாங்க. காங் வந்து ஆர்த்தித்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அப்போ ஆர்த்தித்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காங் கிட்ட வந்து ஆர்த்தித் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து எனக்கு ஈவினிங் தான் வந்து மெசேஜ் வந்தது, நான் சீக்கிரமாகவே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் இன்னுமே வரல அப்படின்னு சொல்கிறான். இதனால நாட்டு வந்து அப்படின்னா அவன் கண்டிப்பாக ஒர்க் முடிச்ச பிறகு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பிரேம் வந்து நாட்டை கூப்பிட்டு ஏ அங்கே பாருடா, அங்கே ஒரு பொண்ணு போகுது, அந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறான். அதுக்கப்புறம் இப்போ மட்டும் நான் 4 வருஷம் கழிச்சு பிறந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பிரேம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறம் காங்கிட்ட இருந்து ஒரு கயிறு வாங்கிக்கிட்டு நான் அந்த பொண்ணுக்கு போய் இந்த கயிறு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டை துணைக்கு கூப்பிடுறான். நாட் வந்து காங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். ஆனால் பிரேம் வந்து டைம் ஆகுது வா, முதல்ல அந்த பொண்ணை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டை கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித் கிட்ட டிரைவர் வந்து இதுலேருந்து ஒரு பாக்ஸ் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். இதனால ஆர்த்தித் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜானுக்கு ஃபோன் பண்ணுறான். ஜான் வந்து நான் மூவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறான். அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற யோங்குக்கு வந்து கால் பண்ணி பார்க்குறான். யோங் வந்து காலை அட்டன் பண்ணுறாங்க. யோங் கிட்ட வந்து நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். இதனால் யோங் வந்து அந்த பாக்ஸ் எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து ஆர்த்தித் கிட்ட கொடுக்குறாங்க. ஆர்த்தித்தும் சரி அப்படின்ட்டு காலை கட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போகிறான். யோங் சொன்ன இடத்துல தான் அந்த பாக்ஸ் இருக்கும். ஆர்த்தித் வந்து அதை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போய் டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையுமே வந்து செக் பண்ண சொல்கிறான். டிரைவரும் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகணுமே அப்படிங்கிறதுக்காக அவனோட வாட்சில் வந்து டைம் பார்க்குறான். டைம் வந்து 7 தாண்டிடுது. அதனால ரொம்பவே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் காங் வந்து ரொம்பவே லேட் ஆகிட்டு இருக்கிறதுனால ஆர்த்திக்கு கால் பண்ணி நீங்கள் எப்போ வருவீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே ஏற்கனவே வந்துட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் அங்கே வந்த பிறகு உங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன், நீ வந்து வெளியே எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் நீ லீடராக இருக்க, அப்படி இருக்கும்போது நீ வெளியே நிற்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு காங் வந்து நான் வெளியே வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் மட்டும் அன்றைக்கி ஸ்டேஜுக்கு பேக் சைடில் இருந்து அழுதுகிட்டு இருந்தீங்களே அப்படின்னு கேட்குறான். இப்படி இவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் பின்னாடி ஆர்த்தித் வந்து நின்றுட்டு நான் ஒன்றும் அழுகலை அப்படின்னு சொல்கிறான். காங் வந்து பின்னாடி திரும்பி பார்த்துட்டு உங்களை பார்த்தா ரொம்பவே டயர்டாக தெரியுதே, என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் கொஞ்சம் ஸ்பீடாக வந்துடல, அதனால தான் என்னை பார்க்கறதுக்கு உனக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். காங் வந்து அடுத்த வாட்டி நீங்கள் வரும்போது இவ்வளோ வேகமாக வரணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல அப்படின்னு சொல்கிறான். இதனால காங் வந்து அப்படின்னா வேறு யாரை பார்க்கறதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் உள்ளே இருக்கிற ஜூனியர்ஸை தான் பார்க்கறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து நீங்கள் ஜூனியர்ஸை தான் மீட் பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னா நான் கூட வந்து ஜூனியர் தான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சிட்டு எனக்கு அது நல்லாவே தெரியும், நீ இதை சொல்லி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதனால காங் வந்து சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜூனியர்ஸை மீட் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் பிரேம் வந்து ஆர்த்தித் கிட்ட நீ இன்னைக்கு வரமாட்டேன்னு நான் நினச்சேன், நீ வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியா அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட ஆர்த்தித் வந்து கடுப்பாயிட்டு என்னை பார்த்தா என்ன உனக்கு ட்ரிங்க்ஸ் பண்ண மாதிரியா தெரியுது, நானே வந்து இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பிரேம் வந்து நான் வேலைக்கு போகல அப்படிங்கிறதுனால நீ வந்து என்னை கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறான். இப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பிரைட் வரான். பிரைட் வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இன்றைக்கி வந்து ரொம்பவே நல்ல நாள், அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணி ஆகணும், இதுக்காக நான் ஒரு நல்ல இடம் பார்த்து வச்சுருக்கேன், அந்த இடத்துல வந்து எல்லாமே சீப்பாக கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஓனர் வந்து ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருப்பார் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி சொன்னதை பார்த்ததும் நாட் வந்து இவன் எதை பற்றி சொல்ல வரான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறான். அதனால பிரைட் கிட்ட நீ வந்து உன்னோட பாருக்கு வந்து எங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுற அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பிரேம் வந்து உன்னோட பாரு ரொம்பவே நல்ல இடம் அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பிரைட் வந்து ஆமாம் அது வந்து ரொம்பவே நல்ல இடம் தான், நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அதனால சரி அப்படின்ட்டு அங்கேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித் மட்டும் அங்கே நின்றுட்டு இருக்கும்போது காங் வந்து அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறான். உங்களை பார்த்தா ரொம்பவே டயர்டாக தெரியுதே, உங்களுக்கு வேணா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்களேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து இன்னைக்கு ஒர்க்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் டயர்டாகிட்டேன், எனக்கு இங்கே வரணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு, இப்போ இங்கே வந்த பிறகு தான் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, இனிமேல் திருப்பி என்னை வேலைக்கு போக சொன்னால் கூட நான் கண்டிப்பாக போவேன், அதுக்கேற்ற மாதிரி என்னை நான் ஃபுல் சார்ஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங் கிட்ட நீயும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங்கும் நான் உங்களுக்காக நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். உங்களோட டயர்ட்னஸ்லாம் வந்து பறந்து போனதுனால எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, பட் அடுத்த வாட்டி வந்து நீங்கள் என்னை பார்க்கறதுக்கு இங்கே வரக்கூடாது, கண்டிப்பாக நான் உங்களை பார்க்கறதுக்காக உங்களோட இடத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கட் பண்ணால் அப்படியே அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. ஆர்த்தித் வந்து ஆஃபீஸில் உட்காந்து தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு இருப்பான். அப்போ சோம் வந்து அங்கே ஆர்த்தித் தூங்கி வழியிறதை பார்த்துட்டு நீ வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் ஓகே தான், நேற்று நைட்டு வந்து ஒழுங்காக தூங்கலை, அதனால தான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சோம் வந்து நீ போய் ஃபஸ்ட்டு ஏதாவது ஸ்வீட்டான ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சிட்டு வா, உன்னோட தூக்கமெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித் அங்கேருந்து அனுப்பி வைக்கிறா. ஆர்த்தித் வந்து அங்கேருந்து கிளம்புன பிறகு வேகமாக அவளோட பேக் எடுக்கிறா. அதுலேருந்து கொஞ்சம் மேக்கப் திங்ஸ் எல்லாம் எடுத்து வேக வேகமாக யாரும் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மேக்கப் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து கேன்டீனுக்கு போயிட்டு அவனுக்கு தேவையான ரோஸ் மில்க் ஆர்டர் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அங்கே திடீர்னு ஜான் வந்து எனக்கும் கூட ஒரு ஐஸ்லைட் வேணும், அதை வந்து நீ எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஃபார்முலாவை வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன், அதேமாரி எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறான். ஆர்த்தித் வந்து சரி அப்படின்னு சொன்னதும் ஜான் வந்து அதில் என்னெல்லாம் போடணும் அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். எனக்கு வந்து பாதி டம்ளர் ஐஸ் வேணும், அதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் சுகர் வேணும், 4 ஸ்பூன் வந்து க்ரீம் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஆர்த்தித்துக்கு வந்து இது எதுவுமே வந்து புரிய மாட்டேங்குது. அதனால் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறான். எனக்கு இன்னொரு வாட்டி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜான் வந்து அப்படின்னா நான் அதை மெசேஜ் பண்ணுறேன், நீ அதை பார்த்து வந்து வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து அந்த கடையில் இருக்கிறவங்க எனக்கு வந்து எல்லாமே ஞாபகம் இருக்குது, நீங்கள் வந்து கிளம்புங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால ஜான் வந்து சரி நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ரோஸ் மில்கை ரெடி பண்ணி டேபிள் மேலே வைக்கிறாங்க. இதை ஆர்த்தித் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த கடையில் இருக்கிறவங்க வந்து இது உங்களுக்கானது கிடையாது, அவங்களுக்கானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பேசும்போது அங்கே திடீர்னு எர்த்து வந்து நிற்கிறா. எர்த்து தான் வந்து இந்த ரோஸ் மில்கை ஆர்டர் பண்ணியிருப்பா போல இருக்கு. ரோஸ் மில்கை கையில் எடுத்துகிட்ட பிறகு ஆர்த்தித்தை பார்த்து நீயும் இங்கே பிரேக்குக்காக வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித்தும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னா நீ என்ன ஆர்டர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எர்த்து கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து நானும் கூட ரோஸ் மில்க்கு தான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால எர்த்து வந்து அப்படின்னா சரி இந்த ரோஸ் மில்கை நீ எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் வேணாம், ஜான் வந்து ஏற்கனவே ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதையும் வந்து நான் சேர்த்து வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறான். அதனால எர்த்து வந்து அப்படின்னா இது எல்லாத்துக்குமே நானே வந்து பில் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் வேணாம், நானே வந்து பில் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எர்த்து வந்து அதெல்லாம் வேணாம் நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பில் பே பண்ணிவிட்டு அவள் வந்து ரோஸ் மில்கை குடிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் ஆர்த்தித் கிட்ட இப்போ தான் எனக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறா. இதனால் ஆர்த்தித் வந்து நீங்கள் எப்போவுமே இதுதான் குடிப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு எர்த்து வந்து நான் எப்போவுமேலாம் குடிக்க மாட்டேன், எனக்கு வந்து டயர்டாக இருக்கும்போது மட்டும்தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் உனக்கு வந்து இது பிடிக்குமா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு ஸ்கூல் லைஃப்ல இருந்தே இந்த ரோஸ் மில்க்னா ரொம்பவே பிடிக்கும், நான் இதுக்கு வந்து ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எர்த்து வந்து உனக்கு ரோஸ் மில்க் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இதை வந்து நீ குடிச்சு பழகிட்ட, இதே மாதிரி பழக்கத்தை வந்து நீ ஒர்க் பிளேஸில் வந்து பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஜானை பற்றி தான் இன்டைரக்டாக இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆர்த்தித் வந்து எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜானோட ஆர்டர் வந்துடுது. அதை இவங்க ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு திருப்பியும் ஒர்க் பிளேஸ்க்கு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் காலேஜை காட்டுறாங்க. காலேஜில் எல்லா ஜூனியர்ஸுமே வந்து உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதில் ஒரு டவுட் வந்துடுது. அதனால காங்கை கூப்பிட்டு இதை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காங்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். அப்போ ஃபேங் வந்து காங்கை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கா. இவன் மனசுல என்ன ஐடியா ஓடிட்டு இருக்குதுன்னு தெரியல. காங் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து முடிச்சிட்ட பிறகு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எப்படி இதை சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம், ஆனால் நீங்கள் வந்து ரொம்பவே ஸ்மார்ட், ரொம்பவே ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால காங் வந்து என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். அதனால அவன் கையில் ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை கொடுத்து அப்படின்னா இதை வந்து ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. உடனே காங்கும் சரி அப்படின்ட்டு அதை வாங்கி ஓப்பன் பண்ணி கொடுக்குறான். அதுக்கப்புறம் திடீர்னு அங்கே டீ வந்து காங் கிட்ட ஒரு முக்கியமான வேலை இருக்குது, என் கூட வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். காங்கும் சரி அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இதுக்கு பக்கத்துலேயே தான் டே வந்து உட்காந்துட்டு இருப்பான். டீ வந்து வந்தது அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவன் போன பிறகு தான் இவன் வந்து திரும்பி பார்க்குறான். அதுக்கப்புறம் டீ வந்து காங்கிட்ட இப்போ புதுசாக வந்திருக்கிற ப்ரொஃபஸர் எந்த ஆக்டிவிட்டியுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து எனக்கு வந்து சரியாக தெரியலை, எனக்கு என்னமோ நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே அவருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால காங் வந்து அப்படின்னா சரி நான் இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறேன், அதுக்கப்புறம் வந்து என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் ஆஃபீஸை காட்டுறாங்க. அங்கே எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது எர்த்து வந்து ஆர்த்தித் கிட்ட நீயும் வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா.
ஆனால் ஆர்த்தித் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எர்த்து வந்து பரவாயில்ல நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் ஆர்த்தித் வந்து பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் வந்து கிளம்புங்க, டைம் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் சரி அப்படின்ட்டு ஆர்த்தித்தை விட்டுட்டு மீதி எல்லாருமே வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஆர்த்தித் வெளியே வந்து பார்க்குறான். அங்கே காங் வந்து நின்றுட்டுருக்கான். அதனால ஆர்த்தித் வந்து காங்கை கூப்பிட்டு என்கிட்ட சொல்லாமல் நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து ஃப்ளாக் கேப்சரிங் டே அப்போவே நான் உங்களை பார்க்கறதுக்காக வருவேன்னு சொன்னேனே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நீ வருவேன்னு சொன்ன, ஆனால் எப்போ வருவ அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து சாரி சொல்லிட்டு இப்போ அதனால் என்னை இங்கேருந்து போக சொல்ல போகிறீங்களா, இல்லைனா அதுக்காக என்னை அடிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இவன் இப்படி கேட்டதும் ஆர்த்தித்துக்கு ஒன்றுமே புரியல, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறான். அதுக்கப்புறம் கட் பண்ண அப்படியே அடுத்த சீனை காட்டுறாங்க. அங்கே வந்து நைட் ஆகிடுது. ஆர்த்தித்தும் காங்கும் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆர்த்தித்து வந்து காங்கு கூப்பிட்டு உன்னோட கையை காட்டேன் அப்படின்னு கேட்குறான். காங்கும் சரி அப்படின்ட்டு அவனோட கையை காட்டுறான். அப்போ ஆர்த்தித்து வந்து அவனுக்கு கயிறு கட்டி விட்டுட்டு உன்னை நீ ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கோ, அது மட்டும் இல்லாமல் ஸ்டடீஸில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு வேற ஒரு நம்பிக்கையும் இருக்குது, உன்னை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். காங் வந்து thank you அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித்தோட லிப்ஸை பார்க்குறான். அதுக்கப்புறம் மெதுவாக ஆர்த்தித் கிட்ட வர ஆரம்பிக்கிறான். ஆர்த்தித் வந்து பயந்துட்டு டக்குன்னு காங்கை வந்து ஸ்டாப் பண்ணுறான். அதுக்கப்புறம் நீ வேற எங்கேயாவது போய் விளையாடு, நீ பண்ணுறது எல்லாமே ரொம்பவே வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தா காங்குக்கும் வந்து வெக்கம் வந்துடுது. இதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. பாய்ஸ் இன் லவ் வந்து முடிஞ்சிட்ட பிறகு இந்த ட்ராமாலேருந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 3 எபிசோடாவது போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.